இன்றைக்கி Bigg Boss season seven இல் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் டு ஃபினாலேவுடைய ரெண்டாவது நாள் ரெண்டாவது டாஸ்க் நடந்துகிட்ருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நேற்று விஷ்ணு வந்து நிறைய முயல்களை கேப்சர் பண்ணி ஃபஸ்ட் பிளேஸில் இருந்தார். அதாவது நேற்றுனுடைய வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு என்ன ஃப்ராடுத்தனம்னா, இன்னைக்கு சீசன், அதாவது இந்த டாஸ்க் ஆரம்பித்ததுலேருந்தே ஒரே அந்த புள்ளி கேங்குக்கு சாதகமாகவே போயிட்டுருக்குது. என்னன்னா அது என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆக்சுவலாக அந்த கார்டெல்லாம் ஷஃபில் பண்ணி கொடுக்கணும். அதில் வந்து அதில் வந்து எந்த கார்டு எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கிடணும். இப்போ எலிமினேஷன் கார்டு வந்ததுன்னா அவங்க யாரையாவது எலிமினேஷன் பண்ணலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நிக்சனுக்கு ரெண்டு டைமாக எலிமினேஷன் கார்டு வருது. ஒரு ஒரு டைமையும் ஒரு தடவை வந்து விஷ்ணுவை நான் எலிமினேஷன் பண்ணுறான், இன்னும் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா மணி எலிமினேஷன் பண்ணுறான். அப்போ இந்த ரெண்டு கார்டுலையும் ஏன் இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு கார்டு அவன் எலிமினேஷன் கார்டு எடுக்கும்போது Vijay Verma தான் ஷஃபிள் பண்ணது. அதில் வந்து நெயில் பாலிஷோடைய அடையாளம் இருக்குது. அந்த நெயில் பாலிஷ் அடையாளத்தை எடுத்துக்கிட்டு கரெக்டாக கேப்சர் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி விளையாட்டை விட்டு வெளில அனுப்பிட்டான். அப்போ இவங்க தான் இருக்கிறாங்க. அதாவது யாருன்னா ஒன்லி புள்ளி கேங்க்கு மட்டும்தான் போயிட்டுருக்கு, எக்ஸப்ட் Dinesh. Dinesh என்னன்னா Vichitra வை அடிச்சுட்டே இருக்கிறாரு. இருந்தாலும் இந்த புள்ளி கேங்க் என்ன பண்ணுதுன்னா, Dinesh ஐ காலை வர்றது தான் எப்படின்னு பார்க்குதுங்களே தவிர, இவங்களுடைய கேங்கில் இருக்க இந்த நிக்சனையும் இல்லை மாயாவையோ Poornima வையோ Vichitra வும் அடிக்கலை, மற்றவங்களும் அடிக்கலை, அடிச்சுக்கிடலை. அப்படின்னு பார்க்க போனால் அவங்களுக்குள்ளவே யார் வேணாச்சும் வ வரலாம், ஆனால் இவங்க இந்த கேங் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று Poornima சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. இதில் வந்து இந்த அம்மா நேர்மையை செய்கிறோம், மற்றவங்க வந்து இந்த இந்த கேம் விளையாடுறாங்க, அதாவது குரூப்பிசம் ஆடுறாங்க. இதுங்க தான் இன்றைக்கி குரூப்பிசம் பண்ணிட்டு இருந்தது. பத்தாக்குறைக்கு தில்லாலங்கடி வேலையிலேருந்து பித்தலாட்டம் வரைக்கும் எல்லாமே பண்ணது இப்போ இன்னைக்கு கேமில். இதை வந்து Archana போயிட்டு பிக் பாஸ் கிட்ட சொல்கிறாங்க. இது வந்து நான் ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்கேன், இந்த பிக் பாஸ்ன்றதே ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ தான். மக்களுடைய எண்ணங்களை வச்சு பிழிஞ்சு எடுத்துட்டு அவங்களுடைய மைண்டோட இவங்க தான் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக ஸ்கிரிப்டடு தான் அப்படின்ற மாதிரி நான் சொல் சொல்லிட்டு தான் இருப்பேன் எல்லா டைம்லேயுமே. அது இன்னைக்கு நிரூபணமாகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vijay Verma வும் அனன்யாவும் எதுக்கு வந்தாங்க அப்படின்னா மாயாவுக்கு சொம்பு தூக்கிறதுக்கு தான் வந்தாங்கன்றது நல்லாவே தெரியும். இந்த Vijay Verma பெரிய அண்டாவே தூக்கிட்டு இருக்கிறான் அப்படின்றதான் நம்மளால பொறுத்துக்க முடியல. இவனுக்கு வெக்கமே இல்லை போல இருக்கு. வந்துட்டு ஒரு ஒரு தடையும் மாயாவுக்கும் பூ சொம்பு தூக்கிறதே வேலையாக வச்சுட்டு இருக்கிறான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Nixon கிட்ட கார்டை எடுத்து ஷஃபிள் பண்ணி காட்டுறான். அவன் அதுலேயும் சொல்கிறான், லெஃப்டில் ரெண்டாவது கார்டு, லெஃப்டில் ரெண்டாவது கார்டுன்னு. அது வேற பதிவாயிட்டு இருக்கு வேற. அப்படின்னும் போது ஆடியோவும் வெளில வந்துருச்சு. இவங்க Archana போயிட்டு பிக் பாஸ் கிட்ட சொல்கிறாங்க. சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா பட்டுன்ட்டு அந்த எலிமினேஷன் கார்டை மட்டும் எடுத்தாங்களே தவிர அந்த கேம் வந்து ஒரு அன்ஃபேர் கேம் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸும் அதை வந்து கேரே பண்ணாமல் போனது இது ஆச்சரியத்தின் உச்ச உச்சமாக தான் நமக்கு தோணுது. ஏன்னா பிக் பாஸும் சேர்ந்து தான் இந்த தில்லாலங்கடி வேலை பண்ணுறார் அப்படின்றத இன்னைக்கு கண் கூட பார்க்க முடிஞ்சுது. ஒரு டிக்கெட் டு ஃபினாலே மாயாவையும் நிக்சனையும் மக்கள் அடி அடின்னு ஓட விடுறாங்க. ஓட்டிங்கில் அவங்க லீஸ்டில் கீழே கிடக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஓட்டே அவ்வளோவா கிடையாது. அப்படின்னும் போது அவங்கள எப்படி மேலே கொண்டுட்டு வரலாம், யாரையாவது ஒருத்தரை வந்து டிக்கெட் டு ஃபினாலே கொடுத்துட்டோன்னா அவங்க நாமினேஷனுக்கு வர மாட்டாங்க, ஃபைனலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராடுறாங்க. எங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, அந்த Maya கிட்ட அப்படி என்ன தான் இருக்குன்ட்டு பிக் பாஸ் டீமும் கமல்ஹாசனும் ஒட்டு மொத்தமாக எல்லாருமே வந்து சொம்பு தூக்குறாங்க. இல்லை மாயாவே ப பைசாவை கொடுத்து இந்த கேம் ஷோவை வந்து மாயாவே கண்டக்ட் பண்ணுதா? எங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஏன்னா இதில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டோன்னா நம்ம சினி ஃபீல்டுக்குள்ளே நுழைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அந்த பைசா அவங்க கொடுத்த பைசா அவங்களுக்கே போட்டோம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்களா? எதுவுமே புரிய மாட்டேங்குது. எதுக்காக இப்படி சொம்பு தூக்குறாங்க, இவ்வளோ கேவலப்படுறாங்க? ரெஸ்பெக்டே இல்லாத போயிடுச்சு கமல்ஹாசனுக்கும் சரி பிக் பாஸ்க்கும் சரி. அப்படி இருந்தும் கூட இன்னமும் அவங்களுக்கு வந்து சொம்பு தூக்குறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இது எ எப்படிப்பட்ட, அதாவது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. பச்சையாக சொல்லணும்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மாயாவையும் நிக்சனையும் அடித்து விரட்டுறாங்க மக்கள். ஆனாலும் நாங்கள் எப்படியாவது ஏதாவது ஒரு தில்லாலங்கடி வேலை பண்ணி நாங்கள் மாயாவுக்கோ நிக்சனுக்கோ நாங்கள் கொடுத்துருவோம், நாங்கள் கூப்பிட்டுட்டு மேலே வந்துடுவோம் அப்படின்ட்டு பிக் பாஸ் சொல்கிறாருன்னா அப்போ இது என்ன மாதிரியான ஷோ? இதுக்கு எதுக்கு மக்கள் பார்க்கணும்? இதுக்கு எதுக்கு மக்களுக்கு மக்களுடைய ஓட்டை நீங்கள் வாங்கணும்? நீங்கள் இப்போ பெருசு சொல்லிட்டே போயிடலாமே. இது வந்து நாங்கள் யாரை செலக்ட் பண்ணோமோ அவங்களுக்கு கப்பு கொடுப்போம், சும்மா ரியாலிட்டி ஷோ, நீங்களாம் வந்து ஜாலியாக இருந்துட்டு போகலாம், நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு சொல்லிடலாமே. இந்த Vijay Verma வர்மா மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை யாருமே பார்த்துருக்க முடியாது. பச்சையாக வந்து துரோகம் பண்ணுறான், பச்சையாக ஃப்ராடுத்தனம் பண்ணுறான். நெயில் பாலிஷு, அப்போ நெயில் பாலிஷோடைய அடையாளம் வச்சு கொடுத்தது யார்? நிக்சனுக்கு. அப்போ இந்த கேமை எடுத்துக்கலாமா? இது அன்ஃபேர் கேம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அவன் கரெக்டாக ஷஃபில் பண்ணி ரெண்டாவது லெஃப்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறான், இவ்வளோ தெளிவாக சொல்கிறான். அது ஆடியோவுமே ஆடியோவோடவே வெளியில் வருது. அப்படின்னும் போது இது என்ன வகையான கேம்? Archana போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க பிக் பாஸ் கிட்ட. அப்போ வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு டீம் பிக் பாஸ் டீமோட சேர்ந்து செயல்பட்டுட்டு இருக்குன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த புள்ளி டீம் வந்து பிக் பாஸ் டீமோடைய ஒரு டீம் அப்படின்றத இன்னைக்கு தெளிவாக பார்க்க முடிஞ்சது. இந்த ஆப்போசிட் பார்ட்டிங்களுக்கு இந்த பற்றின எந்த புரிதலுமே இல்லாமல் ஏதோ ஒன்று அவங்களுக்கு சொம்பு தூக்குறாங்க அப்படின்றது மட்டும்தான் தெரியுதே தவிர மற்றபடி இந்த திலாலங்கடி வேலையெல்லாம் இன்னைக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா Archana கண் கூட பார்த்துட்டாங்க இந்த விஷயத்த, பார்த்துட்டு போய் சொல்லவும் செய்கிறாங்க. அப்போ வந்து உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்றதுக்காக அந்த கார்டை மட்டும் எடுத்துக்கிறது என்ன வகையில் நியாயம் அப்படின்ட்டு தெரியல. இதுக்கு கமல்ஹாசன் வந்து ஏற்கனவே சொம்பு தூக்குவார், இதுக்கு வந்து வீக்கெண்டில் வந்து என்ன அண்டா தூக்க போகிறார் அப்படின்ட்டு தெரியல. ஆனால் பிக் பாஸ் ஷோ இந்த மாயான்ற ஒரு மாயாவி சகுனியால் சூனியக்காரியால் எவ்வளவு கேவலமாக எவ்வளவு கீழ்த்தரமாக போயிடுச்சு அப்படின்றதை பார்க்க முடியுது. உலகம் பூரா மக்கள் பார்த்துட்ருக்காங்க அப்படின்ற பயம் கொஞ்சம் கூட இல்லாமல் இவ்வளோ பப்ளிக்கில் வந்து ஒருத்தனை விட்டு அன்ஃபேர் கேம் விளையாடுறாங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு சிலருக்கு மட்டும் சாதகமான ஒரு கேம் விளையாடுறாங்கன்னா அப்போ இது என்ன ஷோ? இது நமக்கு புரியல, என்ன சொல்ல வராங்க இந்த ரியாலிட்டி ஷோவில்? இந்த மாதிரி புள்ளி பண்ணுறவங்க, இந்த மாதிரி கேவலமான யோசிக்கிறவங்க, இந்த மாதிரி எச்ச வேலை பண்ணுறவங்க, இவங்க இவங்கள மாதிரி ஆட்களாக தான் மக்கள்லாம் வாழணும் அப்படின்னுட்டு நீங்கள் மக்களுக்கு உணர்த்த விரும்புகிறீங்களா? எதுவுமே புரியல. ஏன்னா மாயாவோ இருக்கிறது ரெண்டாவது வாரத்துலேருந்தே மக்களுக்கு பிடிக்கல, நல்லாவே தெரியும். ரெண்டாவது வாரத்துலேருந்து இத்தனை வாரம் வரைக்கும் காப்பாற்றி கொண்டுட்டு வரானுங்க. இதுவே வந்து அவங்களுடைய மரியாதை கீழ்த்தரமாக போனதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும். இதில் Vijay Verma இவ்வளோ ஃப்ராங்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறான். அவன் வந்ததே சொம்பு தூக்கதான்றது நமக்கு நல்லா தெரிஞ்ச கதை தான். அப்படின்னு இருக்கும்போது இதுக்கு பிக் பாஸும் கமல்ஹாசனும் என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னுட்டு வீக்கெண்டில் பார்க்கணும். மக்களே, இது ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்கிற மாதிரி தான், இது வந்து ஸ்கிரிப்டட் ஷோ. இதை வந்து ரொம்ப மக்களை வந்து முட்டாளாக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஷோ நடத்திட்டு இருக்கிறானுங்க. இவ்வளோ தூரம் மக்கள் வெறுப்பை சம்பாதிச்ச ஒரு சீசன் எதுவுமே இருந்திருக்காது. பிக் பாஸ் அப்படின்ற அந்த ஷோ வந்து ரொம்ப கிராண்டாக பிரம்மாண்டமாக பேசப்படுற ஒரு ஷோ, உலகம் பூரா மக்கள் பார்க்குற ஷோ. அந்த ஷோவில் இவ்வளோ கீழ்த்தரமாக விளையாட்டுகள் விளையாடுறதும், கீழ்த்தரமான ஆளுங்களை கண்டஸ்டண்ட்டாக உள்ளே எடுத்ததும் இந்த சீசனில் தான் இருக்கும் போல இருக்குது. ஏன்னா நமக்கே பார்க்க முடியுது, நம்மளாலே உணர முடியுது, சி இது ஒரு ஷோவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பார்க்குறதே நிறுத்திட்டோம், Maya எப்போ வெளில போகிறாலோ அப்போ தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ தூரம் சொம்பு தூக்க வேண்டிய அத்தியாவசியம் அப்படின்னு சொல்கிறோம்ல, கட்டாயம் பிக் பாஸ்க்கு என்ன, இதை வந்து அவர் தான் தெளிவுபடுத்தணும். Bigg Boss season seven சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது.